வணக்கம் மக்களே, என்னது கேப்டன் இவர் இல்லையா அப்படின்னு நாமெல்லாம் அதிர்ச்சி ஆகிற மாதிரி ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர் ஆரம்பம் ஆயிருச்சு. ஐக்கிய அரபு அமீரகத்தின் துபாய் மற்றும் அபுதாபியில தான் இந்த போட்டிகள் நடக்க போகுது. இந்த தொடர் டி டுவெண்டி ஃபார்மேட்ல நடக்குது. இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமன் ஆகிய அணிகள் ஏ பிரிவுல இருக்காங்க. இலங்கை, வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங் ஆகிய அணிகள் பி பிரிவுல இருக்காங்க. இந்திய அணி அவங்களுடைய முதல் போட்டியை வர செப்டம்பர் பத்தாம் தேதி விளையாடுறாங்க. முதல் போட்டியில ஐக்கிய அரபு அமீரகம் அணியோட மோதுறாங்க. செப்டம்பர் பதினாலுல பாகிஸ்தான் அணியோட மோதுறாங்க. செப்டம்பர் பத்தொன்பதுல ஓமன் அணியோட இந்தியா விளையாட இருக்காங்க. சூப்பர் போர் சுற்றுக்கு இரு பிரிவிலையுமே முதல் இரண்டு இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் தகுதி பெறுவாங்க. நிச்சயமா இந்திய அணி சூப்பர் போர் சுற்றுக்கு தகுதி பெறுவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். சூப்பர் போர் சுற்றுல ஒரு அணி மற்ற மூணு அணிகளோட தலா ஒரு முறை மோதுவாங்க. இந்த சுற்றுல முதல் இரண்டு இடங்களை பிடிக்கக்கூடிய அணிகள் இறுதிப் போட்டிக்கு போவாங்க. இறுதிப் போட்டி துபாயில வர செப்டம்பர் இருபத்தி எட்டு நடக்க போகுது. துபாயில இருக்கக்கூடிய ஐசிசி அகாடமில இந்திய அணி ஆசிய கோப்பையை முன்னிட்டு பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிரான முதல் போட்டியை முன்னிட்டு suryakumar yadav, subhman gill, அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், திலக் வர்மா ஆகியோர் தொடர் பயிற்சியில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்திய அணியுடைய பிளேயிங் லெவன்ல விக்கெட் கீப்பர் பேட்டரா இடம்பெற போவது யாரு அப்படின்ற கேள்வி எழுந்த நிலையில அதுக்கு இப்போ முக்கியமான பதில் கிடைச்சிருக்கு பயிற்சியின் மூலமா. விக்கெட் கீப்பரா இருந்து ஓபனரா பேட்டிங் செஞ்சு மூன்று சதங்கள் குவிச்ச சஞ்சு சாம்சன் இந்திய அணியின் முதன்மையான விக்கெட் கீப்பர் ஆப்ஷன்ல இல்ல. ஜிதேஷ் சர்மா தான் முதல் ஆப்ஷன்ல இருக்காரு. விக்கெட் கீப்பர் பயிற்சியில ஜிதேஷ் சர்மாவே அதிகமா ஈடுபட்டிருக்காரு. சாம்சன் வார்ம் பயிற்சியில மட்டும்தான் ஈடுபட்டிருக்காரு. ஜிதேஷ் சர்மாவே கடினமான விக்கெட் கீப்பிங் பயிற்சியில ஈடுபட்டு வந்திருக்காரு. இதன் மூலமா சாம்சன் பிரதான பிளேயிங் லெவன்ல இடம்பெற மாட்டாரு அப்படின்னு கூறப்படுது. பயிற்சியின் முதல் ரெண்டு மணி நேரம் கில், அபிஷேக் சர்மா, suryakumar yadav, ஜிதேஷ் சர்மா, ரிங்கு சிங், திலக் வர்மா ஆகியோர் வலைப்பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. கில்லும் அபிஷேக் சர்மாவும் ஒன்னா பயிற்சி எடுத்ததன் மூலம் அவங்க தான் ஓபனிங்ல இறங்குவாங்க அப்படின்றது ஓரளவு தெளிவாகி இருக்கு. ஜஸ்பிரித் பும்ரா, hardik pandya, சிவம் தூபே அவங்களுக்கு பந்து வீசியிருக்காங்க. குல்தீப், வருண், அக்சர் பட்டேல் ஆகிய சுழல்பந்து வீச்சாளர்களும் பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அவங்கள திலக் வர்மா, suryakumar yadav ஆகியோர் அதிகமா எதிர்கொண்டு விளையாடி இருக்காங்க. வருண் சக்கரவர்த்தி அதிக பந்துகளை வீசி பயிற்சி எடுத்திருக்காரு. தொடர்ந்து அவரு ஃபீல்டிங் பயிற்சியாளர் துலீப் கிட்ட இணைஞ்சு ஃபீல்டிங் பயிற்சி எடுத்திருக்காரு. அவர் கடந்த காலங்கள்ல ஃபீல்டிங்ல சொதப்பி இருந்ததால அதை சீர் செய்யறதுக்காக தற்போது கடினமான பயிற்சி எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் கேப்டன் suryakumar yadav முதல் இரண்டு போட்டிகள்ல ஆட மாட்டாரு, அதுவும் கேப்டனா அவர் செயல்பட மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்றத குறிப்பிடல. ஒருவேளை அவர் கேப்டனா ஆடல அப்படின்னா அவருக்கு பதிலா துணை கேப்டனா subhman gill தான் இருப்பாரு, அப்படி இல்லைன்னா hardik pandya கேப்டனா இருப்பாரு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. பயிற்சியின் போது ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சா அதனால அவர் ஆடலையா அப்படின்ற மாதிரியான தகவல் பிசிசிஐ கிட்ட இருந்து இன்னும் வெளிவரல. இதுல முதல் போட்டி நமக்கு பிரச்சனை இல்ல, ஆனா இரண்டாவது போட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம ஆட போறோம். அப்படி இருக்கும்போது suryakumar yadav கண்டிப்பா அந்த போட்டியில பங்கேற்பாரு அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.